தேனி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான குரங்கணி, கொட்டக்குடியில் பெய்யும் கனமழை காரணமாக கொட்டக்குடி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. போடி மீனாட்சிபுரத்தில் செயல்படும் தனியார் உர கம்பெனியில் வேலை செய்ய ஒன்பது பெண்கள் மற்றும் மூன்று ஆண்கள் என பனிரண்டு தொழிலாளர்களை ஏற்றிக்கொண்டு டிராக்டர் கொட்டக்குடி ஆற்றை கடக்க முயன்றது. டிராக்டரை டிரைவர் முனியப்பன் ஓட்டினார். ஆற்றில் திடீரென வெள்ளப்பெருக்கு அதிகமான நிலையில் டிராக்டரை வெள்ள நீர் இழுத்து சென்றது. டிராக்டரில் இருந்த பெண்கள் உட்பட கூலி தொழிலாளர்கள் அலறி கூச்சலிட்டனர். அடித்து செல்லப்பட்ட டிராக்டர் அதிர்ஷ்டவசமாக மரக்கிளையில் சிக்கி நின்றது. உடனடியாக அனைவரும் ஆற்றில் குதித்து உயிர் தப்பினர். தொடர்ந்து ஜேசிபி இயந்திரம் மூலம் இரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு டிராக்டரை கரைக்கு கொண்டு வந்தனர். கூலி தொழிலாளர்களை ஏற்றி சென்ற டிராக்டர் ஆற்றில் சிக்கி அதிர்ஷ்டவசமாக அவர்கள் உயிர் தப்பிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.